வணக்கம், உங்கள் ஜேஆர். குக் வித் கோமாளி ஷோலேருந்து வெளியே வந்த மணிமேகலை போட்ட ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவே பத்தி எரிஞ்சுது. அது கொஞ்சம் கொஞ்சமா அடங்குற நேரத்தில் அடுத்த வாரத்தில் இன்னொரு வீடியோ.
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்னது?
ஐயோ வேணாம்.
சும்மா சொல்லு.
மணிமேகலை, நீங்க பதிவு பண்ண ஃபர்ஸ்ட் வீடியோ மக்களிடையே இவ்வளோ ஆதரவு பெற்றதுக்கு வந்து நீங்க சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டா இருந்தது. நீங்க ரெண்டாவது பதிவேற்றின வீடியோல சொன்ன பாயிண்ட் கரெக்டா இருந்தாலும் நீங்க சொன்ன விதம் வந்து சரியில்லைன்னு தான் சொல்லப்படுது. மக்களோட முழு ஆதரவு தனக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு தலைகணத்துல பேசின மாதிரி தான் தெரியுது.
ஏயா ஏ வாய கிளறீங்க?
மணிமேகலை குக் வித் கோமாளி ஷோல Priyankaவை பார்த்து இந்த ஷோக்கு நீங்க ஆங்கர் இல்லைன்னா அந்த வேலையெல்லாம் நீங்க பாக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு Priyanka அப்செட் ஆயிட்டு செட்ல இருந்து வெளியே போயிருக்காங்களாம். அடுத்த எபிசோட் ஷூட்ல Priyanka என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மணிமேகலை போன வாரம் சொன்னதுக்கு சாரி கேட்டே ஆகணும்னு சொல்லியிருக்காங்களாம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜா.
அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு ஷோ விட்டு வெளியே போனாங்கன்னு குரேஷி வந்து இதுதான் அங்க நடந்துச்சுன்னு ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தாரு. இந்த வீடியோ இதை பாக்குறதுக்கு Priyanka அவங்கள சப்போர்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது. குரேஷி மாதிரியே DJ Black, Sunita, Pooja, Anshitha, Shain Shoya, Shakeela, Pavani, Ameer, Bigg பாஸ்ல இருந்த நிரூப் இவங்கெல்லாம் வந்து Priyankaக்கு ஆதரவா போஸ்ட் போட்டு வராங்க.
ஐயோ என்ன சொன்ன?
மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ண ஃபரீனா கூட லேட்டஸ்டா ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து Priyankaக்கு சப்போர்ட்டா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. கூட இருந்தவங்கலாம் தனக்கு சப்போர்ட் பண்ணாம Priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணதை பார்த்து கடுப்பேறின மணிமேகலை திருப்பி ஒரு போஸ்ட்டை பதிவு பண்ணாங்க. அது என்னன்னா, நான் என்னைக்குடா ஷோல கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஷோவை விட்டு குயிட் பண்ணி வெளியே வந்தேன். இப்போ எனக்கு சரின்னு பட்டதை நான் கேட்டேன், அதுக்கு நான் சாரி சொல்லணும்னு கேட்டாங்க. அது என்னால் முடியாது சொன்னா ஷோ விட்டு வெளியே வந்தேன். கூட இருந்தவங்க எல்லாம் முதுகுல குத்துறீங்க, இன்னும் புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்துல காசு தான் என்னைக்குமே அல்டிமேட். சொம்பு தூக்குறவங்களுக்கு எல்லாம் என்னடா மரியாதை என்ன சொல்லி விஜய் Priyankaக்கு சப்போர்ட்டா பேசுறவங்க எல்லாம் பெரிய சொம்புன்னு நேரடியாக தாக்கியிருக்காங்க. மணிமேகலையோட இந்த பேச்சை கேட்டு
தாடி ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே,
எதை பேசினாலும் பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு வார்ன் பண்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் மாகாபாவும் Priyankaவும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னு. பிரச்சனை ஆரம்பத்திலேயே மாகாபா கிட்ட பிரஸ் வந்து கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவர் அழகான ஒரு பதில் சொன்னாரு. இந்த ஷோக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, அந்த பிரச்சனை நடக்கிற நேரத்தில் நான் அங்க இல்ல, அந்த இடத்துல யார் ரைட்டு யார் தப்புன்னு என்னால் சொல்ல முடியாது. நான் ஒரு வேளை அங்க இருந்திருந்தா யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லி இருந்திருக்க முடியும். விஜய் Priyanka மேல மணிமேகலை சொன்னது அவங்க தனிப்பட்ட கருத்து, அதுல நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பல. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம்.
அங்க காட்டுறாங்க.
காட்டுல ரெண்டு யானை சண்டை போட்டா அதை சமாதானப்படுத்த போனா நம்மள நசுக்கி போட்டுடும், எட்டி இருந்து வேடிக்கை பார்க்கறதா நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இது இப்போ நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவையான விஷயமா என்னன்னு சொல்லியிருக்காரு.
Killer film.
அவங்க மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணாம நியூட்ரலா பேசிட்டு போனார் அவரு. அப்படி சொன்னா அவர் இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, அது பெரிய பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. அது என்ன போஸ்ட்னா, தான் செருப்பு எடுத்து வாஷ் டப்பு சிங்க் மேல எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு போஸ்ட் போட்டிருக்காரு. போட்டோவோட சேர்த்து ஒரு போஸ்டும் போட்டிருக்காரு. அது என்னன்னா, இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஃப்ரீ ஆகிறத பார்த்து ஒருத்தர் வீடியோ பதிவு பண்றாங்க, இந்த வாரம் சனிக்கிழமை வீடியோ போடுவாங்க, இங்க செருப்பு தான் இருக்குன்னு சொல்லிட்டு மணிமேகலை கடந்த 2 வாரமா தனது யூடியூப் சேனல்ல வீடியோ போறதை பின் பாயிண்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, DJ Black வந்து செருப்பும் தொடப்பமும் போட்டோ எடுத்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மாக்காப்பாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிட்டேன், அமானுஷ்யங்கள் எல்லாம் துரத்துறதுக்கு செருப்பும் தொடப்பமும் கண்டிப்பா தேவைப்படுதுன்னு போட்டிருக்காரு. இதோட இந்த விஷயம் முடியல. மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ற ஒரு சப்போர்ட்டர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட செருப்பை போட்டோ எடுத்துட்டு மாகாபாவும் DJ Black போட்ட போஸ்டுக்கு ரிப்ளை பண்ணிருக்காங்க. இதை வந்து மாகாபா ஒரு போட்டோ எடுத்து தன்னோட ஸ்டோரியில வந்து போட்டிருக்காரு. என்னன்னு போட்டிருக்காருன்னா, ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடினவெல்லாம் மண்ணுக்குள்ளன்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருக்காரு. அதே போல இப்போ இன்டர்வியூல வந்து வனிதா விஜயகுமார் வந்து Priyanka க்கு சப்போர்ட் பண்றதான் பேசுறாங்க. இது ஒரு ரகடான லேடி தான். இந்த இன்டர்வியூல அவங்க சொன்னது கொஞ்சம் கரெக்ட்னு தோணுச்சு நம்மளுக்கு. Priyanka job விஷயமா கொஞ்சம் சீனியர்னு சொல்லிட்டு டாமினண்டா இருந்திருக்கலாம். இதை கையில எடுத்த சில நாதாரி யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, Priyankaவோட பேசிக் கேரக்டரே தப்பு, நம்மளுக்கே அதை கண்டிக்க தோணுது. ஒரு பொண்ணோட கேரக்டர் கரெக்ட் தப்புன்னு சொல்றதுக்கு நீ யாரியா? இல்லைன்னா பார்த்தேன்னு வச்சுக்க, அம்மனமா தெருவில் ஓட வச்சு அடிக்கணும்னு தோணும். பொண்ணா இருந்தா Manimegalai support பண்றதா நம்ம கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. பொண்ணோடதோ பையனோடயோ தனிப்பட்ட கேரக்டர் ரைட்டுன்னு தப்புன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. இதுதான் என்னோட கருத்து. உங்க கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. ஆக மொத்தம் விஜய் டிவிக்கு நல்ல ரேட்டிங் கிடைச்சு. கூத்தாடி ரெண்டு பட்டா ஊருக்கு கொண்டாட்டம் சொல்ற மாதிரி விஜய் டிவிக்கு கொண்டாட்டம் தான். இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜேஆர். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க.